ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இந்த முருகனை நம்பி நீ எடுத்த முடிவில் சில சிக்கல்கள் வந்துள்ளது என்று நீ யோசிக்கிறாய். கவலையே படாதே. அந்த சிக்கல்கள் எல்லாம் குறைந்து விலகி நாளை காலையில் உனக்கு நன்மையாக மாறப்போவதை நீ கண்கூட பார்க்கப் போகிறாய். எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ மனசுல நினைச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும். உன் குழந்தைகளை பற்றி, உன் பிள்ளைகளை பற்றி, உன் குடும்பத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை நினைத்தெல்லாம் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏன்னா நீ செய்த தர்மத்தின் பலன் உனக்கு நன்மை செய்ய போகிறது. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னை பேசிவிட்டு போகட்டும், அதை பொருட்படுத்தாதே. மற்றவர்கள் கேலிகளை கண்டு கவலை வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். உன் கவலைகளை மனதிற்குள் பூட்டி வைத்து யாருக்கும் காண்பிக்காமல் வாழ்ந்து வருகிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த கவலையை கூடிய விரைவில் தேர்த்து தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? நாளை காலையில் நடந்துவிடும். உன் வேதனையை, உன் தனிமையை நான் அறிந்து கொண்டேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் இந்த முருகன் உன்னோடு இருக்கிறேன். உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். கவலைப்படாதே. நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய் என்று எனக்கு தெரியும். அவர்கள் துன்பத்தை நீ ஏன் மனதில் சுமக்கிறாய்? இங்கு ஒவ்வொருவருமே அவரது கர்ம வினையை தீர்க்கத்தான் வந்துள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்கக்கூடாது. சொல்வதை கேள். உன் பாரத்தை குறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காகவும் சேர்ந்து பிரார்த்தனை செய்கிறாய். நல்லதுதானே? அந்த பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. அது உன்னை சுற்றி இருப்பவர்களின் கர்ம வினையை குறைக்க வழிகாட்டும். உன் மனதிற்கு அமைதியை தரும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ விரும்பியபடியே திருமணம் நடைபெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய் தங்கமே. எப்பவும் உன்னை மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன் முருகா என்று நீ சொல்கிறாய். என் முருகன் பார்த்து கொள்வான் என்று நீ மற்றவர்களிடம் சொல்கிறாய். கைவிட மாட்டேன். என் பிள்ளையை எப்போதும் நான் காப்பாற்றியே தீர்வேன். நீ விரும்பிய உயிர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. காலம் அனைத்தையும் மாற்றும். உன் அன்பை புரிந்து உனக்கானவங்க உன்கிட்ட வருவாங்க. நான் வர வைப்பேன். பொறுமையாக இரு. உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்துத்தான் ஆகணும். கொஞ்சம் பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துவேன்.
நீ வேண்டுகிறாய், எனக்கு வருமானம் குறைவு தங்கமே, குறைவு முருகா, ஆனால் எனக்கு வயிறார உணவை கொடு என்கிறாய். வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லாத உடலை கொடு என்கிறாய். வசதி குறைவானாலும் அன்பான உறவை கொடு என்கிறாய். பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு என்கிறாய். பிறர் வலியை தன் வலியாக உணரும் உணர்வை கொடு என்று சொல்கிறாய். உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கொடு என்கிறாய். என் பிள்ளையின் மனம் எங்கு உயர்ந்து நிற்கிறது என்று பார். என்னை வணங்கியும் நீ படும் கஷ்டம் குறையவில்லை என்று வருந்தாதே. பொறுமையாக இரு. நான் உனக்கு ஒரு கணக்கு வைத்திருக்கிறேன். தாமதமானாலும் தரமான அற்புதங்களை அள்ளி அள்ளி தருவேன். எல்லாம் உனக்கு தெரியும் தானே, பின் ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்ற வருத்தத்தில் இருக்கிறாய். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை என் ஆலயத்திற்கு வந்து ஒரு விளக்கேற்று. நீ எண்ணியபடி மிக விரைவில் வளமாக வாழ்வாய். பூர்வீக சொத்தில் இருக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்க உன் வீட்டில் திருச்செந்தூர் முருகனை வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் அரளிப்பூ சூடி பூஜை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். உன் பிரச்சனை எப்போது தீரும் என்று உனக்கு தெரியவில்லை, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் வாழ்கிறாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தெரிகிறது, தொடர்கிறது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடுகிறாய். கவலையை விடு. நீ கடக்க கூடுதல் சக்தி உன்னை வந்து சேரும். முருகா, அறிந்தும் அறியாமலும் யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் மன்னித்துக் கொள் என்கிறாய். கவலைப்படாதே, மன்னிப்பு தருவேன் நான். நீ தெரிந்து தவறு செய்யவில்லை, எந்த தவறும் தெரிந்து செய்யவில்லை, தானாக நடந்துவிட்டது, அவ்வளவுதான். வந்த சில தடைகளை எண்ணி மனம் வருந்தாதே. வரப்போகின்ற உயர்வு பெரியதாக இருக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. உன் எண்ணம் எதுவோ அதுபோல எல்லாம் வண்ணமயமாக போகுது. இருளில் இருந்து வெளிவந்து ஒளி சூழ நீ வாழப் போகிறாய். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. யாராவது தண்ணீர் ஊற்றுவார்கள், பராமரிப்பார்கள் என்று நம்பியா இந்த செடி கொடிகள்லாம் வளர்கிறது? உனக்கு தேவையானதை வேரூன்றி தேடுகிறது. தனக்கு தேவையானதெல்லாம் அதுவே வேரூன்றி தேடுகிறது, அவ்வளவுதான். நீயும் தேடு அதுபோல். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது.
நான் சொல்வதை எல்லாம் கேள். நீ மனசில் நினைச்சதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருகிறேன். நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை தங்கமே. நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை நம்பு. எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை முருகா என்கிறாய். என் தங்கமே, நீ நினைத்தது போல் நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. உன் நன்மைக்காகத்தான் தடைபட்டு விட்டது என்று மன நிம்மதி கொள். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் வராது. நான் பார்த்து கொள்கிறேன். நீ திருச்செந்தூர் வந்துவிட்டாலே என் கோபுரத்தை நிமிர்ந்து பார்ப்பாய். அந்த நிமிடமே உன் மனதில் கவலை மறந்து நம்பிக்கை துளிவிடும். பிறகு கருணைக்கடலை பார்ப்பாய். அப்போது உன் கண்ணீர் அங்கே கரைந்து சிறு பிள்ளையாக விளையாட ஆரம்பித்து விடுவாய். என் தரிசனம் உனக்கே மகிழ்ச்சி. எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறதோ அதே மகிழ்ச்சி நான் இன்னும் தந்து கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. எனக்கு நல்லதே நடக்கிறது என்று முழுமையாக நம்பிக்கையோடு நினைக்க சத்தியமாக நீ நலமாக இருப்பாய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடந்தே தீரும். மனசில் நினைச்ச காரியம் நடக்காமல் எவ்வளவு நாள் வருத்தப்பட்டாய், அழுதாய், புரண்டாய், புலம்பினாய் என்று எனக்கு தெரியும். தூக்கம் வராமல் எத்தனை நாள் அழுது கொண்டிருந்தாய் என்று எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு, நம்பிக்கையுள்ள என் பிள்ளைக்கு, என் மேல் பக்தி, உண்மையான பக்தி வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு நாளை காலை விடியலில் நீ மனசில் நினச்ச காரியத்தை நிச்சயமாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.